ஆப்கானிஸ்தான் ஃபிராடு வேலை செய்து ஜெயித்ததா? ஆஸ்திரேலிய வீரர் ஆடம் ஜாம்பா புகார். என்ன நடந்தது? 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் வங்கதேச அணியை வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதிக்கு முன்னேறியது. இந்த நிலையில் இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் வீரர் குல்பாதின் நயிப் ஏமாற்று வேலை செய்ததாக ஆஸ்திரேலிய அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ஆடம் ஜாம்பா சூசகமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். முன்னதாக சூப்பர் 8 சுற்றில் ஆப்கானிஸ்தான் அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியிருந்தது. அதனால் ஆஸ்திரேலியாவின் அரையிறுதி வாய்ப்புக்கு சிக்கல் ஏற்பட்டது. அடுத்த போட்டியில் வங்கதேச அணியை ஆப்கானிஸ்தான் வீழ்த்தினால் ஆஸ்திரேலியாவின் அரையிறுதி வாய்ப்பு பறிபோகும் என்ற நிலை இருந்தது. வங்கதேச அணிக்கு எதிரான போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி முதலில் பேட்டிங் செய்து 115 ரன்கள் எடுத்தது. அடுத்து வங்கதேசம் 116 ரன்கள் இலக்கை நோக்கி சேசிங் செய்த போது இடையிடையே சிறிது நேரம் மழை பெய்தது. 3 முறை மழையால் வங்கதேச அணியின் பேட்டிங் பாதியில் நிறுத்தப்பட்டது. இரண்டாவது முறை மழை பெய்த போது TLS விதிப்படி ஆப்கானிஸ்தான் அணி 3 ரன்கள் முன்னிலையில் இருந்தது. அப்போது மழையால் போட்டி கைவிடப்பட்டிருந்தால் ஆப்கானிஸ்தான் அணி 3 ரன்னில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கும். அதற்காக ஆப்கானிஸ்தான் அணியின் பயிற்சியாளர் ஜொனாதன் டிராட் ஒரு வேலையை செய்தார். 11.4 ஓவர்கள் வீசி முடிக்கப்பட்ட நிலையில் மழை லேசாக தூறிக்கொண்டிருந்தது. வங்கதேச அணி 81 ரன்களுக்கு 7 விக்கெட் இழந்திருந்தது. அப்பொழுது TLS முறைப்படி ஆப்கானிஸ்தான் அணி 3 ரன்கள் முன்னிலையில் இருந்தது. அதனால் ஃபீல்டிங் நின்றிருந்த ஆப்கானிஸ்தான் வீரர்களை பார்த்து ஜொனாதன் டிராட், ஏதாவது செய்து போட்டியை தாமதம் செய்யுங்கள், மழை வரப்போகின்றது, 3 ரன்களில் நாம் முன்னிலையில் இருக்கின்றோம் என சைகை செய்தார். அவரது சைகையை ஸ்லிப் ஃபீல்டிங்கில் நின்றிருந்த குல்பாதின் பார்த்துவிட்டார். பயிற்சியாளர் சொல்வதை உடனே செய்ய வேண்டும் என பதற்றம் அடைந்த அவர் தன் காலில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டது போல கீழே சாய்ந்தார். அதனால் போட்டி சில நிமிடங்கள் தாமதமானது. எதிர்பார்த்ததைப் போலவே அடுத்து மழை வந்ததால் போட்டி சில நிமிடங்கள் தடைப்பட்டது. அதன்பின் போட்டி மீண்டும் தொடங்கியது. வங்கதேச அணி ஏற்கனவே 7 விக்கெட் இழந்திருந்த நிலையில் துவக்க வீரர் லிட்டன் தாஸ் மட்டுமே அரை சதம் அடித்து அதிரடியாக ஆடி வந்தார். எனினும் மறுபுறம் வங்கதேசத்தின் விக்கெட்டுகளை வீழ்த்திக் கொண்டே வந்தது ஆப்கானிஸ்தான். சரியாக 17.5 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது ஆப்கானிஸ்தான். 105 ரன்கள் மட்டுமே எடுத்தது வங்கதேசம். ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றது. இந்த வெற்றிக்கு பின் தன் காலில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டதாக கூறிய குல்பாதின் மின்னல் வேகத்தில் மைதானத்தை சுற்றி ஓடி வந்து வெற்றியை கொண்டாடினார். அதன்பின் ஆப்கானிஸ்தான் அணியின் பேருந்தில் ஏறி குத்தாட்டம் போட்டார். அந்த வீடியோக்களை எல்லாம் சமூக வலைதளத்தில் பகிர்ந்த ரசிகர்கள் குல்பாதின் நடிப்பிற்கு ஆஸ்கார் விருது கொடுக்க வேண்டும் என கிண்டல் செய்து வந்தனர். இந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ஆடம் ஜாம்பா குல்பாதின் காலில் தசைப்பிடிப்பு இருப்பது போல கீழே விழும் புகைப்படத்தை பகிர்ந்து பழைய மழை என சூசகமாக அவரது தசைப்பிடிப்பு ஏமாற்று வேலை என கூறியிருக்கிறார். இதனால் cricket உலகில் பரபரப்பு எழுந்துள்ளது. சர்வதேச cricket கவுன்சில் ஆப்கானிஸ்தான் அணி மீது நடவடிக்கை எடுக்குமா என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது.